ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் நமஸ்காரம். இப்போது இந்த வண்டியில் டிவிஎஸ் வீகோவில் வந்து இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை பற்றி பேச போகிறேன். இதில் வந்து இந்த வண்டி வந்து எனக்கு தெரிஞ்சவர்கிட்டேருந்து வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. அதில் பார்த்தீங்கன்னா இங்கே மட்கார்டில் பாருங்கள், இதுலேயே வந்து சொட்டையாக இருக்குது. க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன், நல்லா சொட்டையாக இருக்குது. முன்னாடியும் வந்து இங்கெல்லாம் அடி வாங்கியிருக்கு. இந்த இங்கெல்லாம் வந்து இந்த ஹேண்ட்பர் சைடு எல்லாம் கீழே விழுந்து அவர் ஓட்டினவர் வந்து 2க்கு 3 தடவை வந்து நல்லா வந்து விழுந்துட்டார். வயசாகிடுச்சு அவருக்கும். விழுந்துட்டு அவரால் வந்து ஓட்ட முடியலன்னு சொல்லிட்டு தான் இந்த வண்டி வந்து நான் வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்படி விழுந்து ஒரு பக்கம் வந்து அது ஒரு பக்கம். இப்போ நான் இதை கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கறனால இந்த டயர்லாம் கூட ரொம்ப மோசமாக இருந்து சொல்லி டியூப்லெஸ் வந்து மாற்றினேன். டியூப்லெஸ் மாற்றியும் வந்து காற்று வந்து பஞ்சர் ஆகாது, பட் அடிக்கடி வந்து அப்பப்போ இறங்கிடும். ஸோ இப்படியே கொஞ்சம் நடந்துகிட்டு இருந்தது. ஆனால் அந்த இறங்குன ஃப்ரீக்குவன்சி வந்து கொஞ்சம் கொஞ்சம் நாளாக தான் இறங்கும். இப்போ வந்து என்ன ஆச்சுன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே இறங்குற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் அந்த ஒரு ஒர்க் ஷாப்பு அந்த டயரு சரி பண்ணுவாங்களா, அவங்ககிட்ட போனால் இந்த ரிம்மை கழட்டிட்டு உள்ளே வந்து சரியாக டியூப்லேருந்து டியூப்லெஸ் மாற்றும் போது சரியாக க்ளீன் பண்ணி போடல சார் சொல்லி ஒரு காசு வாங்கிட்டு அதை வந்து நல்லா சுத்தம் பண்ணி போட்டாங்க. அப்படி இருந்தும் வந்து இப்போ வந்து நிற்க மாட்டேங்குது. டயரில் வந்து பஞ்சர் இல்லை, அதில் சீட்டிங் ஆகிருக்கு பார்த்தீங்களா, அந்த சைடில் இந்த சைடு வேஸில் இங்கே காமிக்கிறேன் இல்லையா, அதில் வந்து அப்படியே லீக் ஆகிட்டே இருக்குது. லீக் ஆகுதுன்னா ரொம்ப லீக் ஆகாது, மைல்டாக வந்து லீக் ஆகும். இப்போ அடிச்சிட்டா காற்று அடிச்சிட்டேன்னா அதுவே வந்து ஒரு 3-4 நாள் இருக்கும். ஆனால் அதை ஃபிக்ஸ் பண்ணுறது வந்து கொஞ்சம் ஈஸியான விஷயமா தெரியல. அவங்க இஷ்டத்துக்கு நிறைய டெக்னிக் சொல்கிறாங்க, பட் எனக்கு அது ஒழுங்காக நிற்குமாங்கிற நம்பிக்கையே இல்லை அவங்கக்கிட்ட பேசும்போது. ஏன்னா ஏற்கனவே அப்படி தான் ஒருத்தர்கிட்ட கொடுத்து க்ளீன் பண்ணி போடுறேன் அது பண்ணுறேன்னு சொல்லி நல்லா தேய்ச்சி விட்டு ஃபைல் பண்ணி போட்டார். அந்த வீடியோ கூட போட்டிருக்கேன். இதை நான் இப்போ எப்படி சமாளிக்கிறேன்னா, என் சைக்கிளும் நான் யூஸ் பண்ணுறதுனால வீட்டில் வந்து ஒரு சைக்கிள் பம்ப் வந்து இருக்குது. ஸோ அந்த சைக்கிள் பம்பில் வரக்கூடிய மவுத்து வந்து இப்படி தான் இருக்குது. ரெகுலராக இப்போ எல்லா மவுத்துமே வந்து எல்லா வண்டிக்கும் அடிக்கிற மாதிரி இருக்கிறனால இதையே வச்சு தான் வந்து இப்போது சைக்கிள் பம்பே வச்சு அப்பப்போ காற்று அடிச்சுட்டு இப்படியே தான் வந்து ஓட்டிகிட்ருக்கேன். ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டுமே தான் டியூப்லெஸ் டயர் மாற்றினேன் இந்த வண்டிக்கு. ஸோ பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அது ஒழுங்காக தான் வந்து அதில் காற்று இருக்குது, அதில் இறங்குறதில்ல. முன்னாடி மட்டும் இது நல்லா வண்டி ஓட்டும் போது அடி வாங்கினனால அந்த ரிம்மே வந்து கொஞ்சம் அலைன்மெண்ட் வந்து மாறி இருக்குது. ஸோ இப்போ நான் மாற்றுறதா இருந்தால் இந்த ரிம்மு அந்த டியூப்லெஸ் டயரு ரெண்டுமே மாற்றுற மாதிரி ஆகிடும். ஸோ அது ஒரு பெரிய செலவு. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி சிம்பிளான இந்த டெக்னிக் சைக்கிள் டியூப் சைக்கிள் பம்பே வச்சு இதில் காற்றடிச்சு இந்த மாதிரி வந்து பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சாலோ இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தாலோ உங்களுக்கு எதாவது கருத்து சொல்லணும்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து பதிவிடுங்க. Thanks for வாட்சிங். பை.